நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் எங்கள் ஆளுநருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அது அது மாதிரிலாம் வெளிப்படுத்திய நிலையை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து வேணும், மாநிலத்துக்குரிய அதிகாரம் வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் முடிவுகள் எடுத்து கொடுக்கணும், அதை செயல்படுத்தணும். அதுதான் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்துவது. அதற்கு வேகமான ஒரு நிர்வாகம் வேணும். அந்த வேகமான நிர்வாகத்தை தான் நாங்கள் சொல்கிறது. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான், நிர்வாகத்தில் உள்ள அனைவரும் ஒத்துழைப்பு தரணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார் சார் எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ஸ்டேட்ஹுட் இஷ்யூ
சார், நிர்வாகத்தில் வந்து விரைவாக செயல்படணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய கோரிக்கைகள் எல்லாம் கொண்டு வந்த முக்கிய முடிவுகள்லாம் விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்பது தான் அரசனுடைய எண்ணம். அந்த அதுக்கு அதுக்கு தடங்கள், சில தடங்கள் வரும்போது நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். அது இல்லாமல் அது இன்னும் வேகமாக நான் கேட்டுகிட்டே இருக்கோம்,
அதுக்கு முயற்சி பத்தாதுங்கிறாங்க சார். ஏன் டெல்லியில போய் உட்காந்து பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ இவங்க சந்திக்க மாட்டேங்கிறாங்க.
கேட்டிருக்கோம்
கட்டாயம் கேட்டிருக்கணும் சார்.
கே கேட்டிருக்கோம். இல்லை, இது மாநில அரசை வலியுறுத்தி கேட்டு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், கேட்டிருக்கோம். கடலூர் போகும்போது பேசி கேட்டு வந்திருக்கிறோம்.
இல்ல இப்போ
நீங்க டெல்லி எப்ப சார் டெல்லி எப்ப போய் பார்க்க போறீங்க சார்?
நாங்கள் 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 எப்பொழுது எப்பொழுதும் வலியுறுத்தோம். சட்டமன்றத்தில் இந்த முறை அனைத்து கட்சிகளாலும் அதாவது கொஞ்சம் வேகமாக வலியுறுத்தப்பட்ட ஒரு நிலையை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்.
இல்ல கடந்த
ஒரு அதாவது இந்த சட்டமன்றத்தில் எல்லோரும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வலியுறுத்தியை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு இதுக்கு மட்டும் கூட அது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க.
right sir.
இந்த சட்டமன்ற உறுப்பினர் பார்த்துருப்பீங்க சட்டமன்ற கூட்டத்தொடரில்.
Malladi sir,
அப்போ
இல்ல கடந்த
Malladi sir தான் கொஞ்சம் இதா இருக்கு
அப்போ மல்லாடி
இப்போ மல்லாடி இல்லையா எம்எல்ஏ?
இல்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட கூட்டணி வைக்கும் பொழுது மாநில அந்தஸ்தை பிரதான கோரிக்கையா முன் வச்சு பண்ணோம். சட்டமன்ற தேர்தலையும்
அதாவது நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மாநில வளர்ச்சிக்காக எந்தெந்த முறையில் அரசை கொண்டு செல்ல முடியுமோ அந்த நிலையிலே எங்களுடைய அரசு செயல்பட்டு கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அது நீங்கள் ஒரு பக்கம் தள்ளிட முடியாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் வளர்ச்சியிலும் திட்டங்களை செயல்படுத்திலும் அக்கறை எடுத்து இந்த அரசு செயல செயலாற்றி வருகின்றது. ஒரு பக்கம் எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு என்ன உரிமை வேணுமோ தேவை என்பதையும் ஒரு பக்கம் நம்ம வலியுறுத்திட்டே இருக்கிறோம். அதையும் கேட்டுட்டு தான் இருக்கோம், அதை விட மாட்டோம். அது தேவை எங்களுக்கு மட்டும் இல்லை, வருங்காலத்தில் வர அரசுல வருபவர்களுக்கும் தேவைன்றது தான் எங்களுடைய எண்ணம்.
சார். நீங்க
இது இன்னையோட முடியறது இல்லை. இந்த பிரச்சனை என்பது இன்ன இன்னைக்கு மட்டுமே இல்லை, எதிர்காலத்தில் நிலையிலும் புதுச்சேரியில் மா ஆளுகின்ற அரசுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குரிய அதிகாரம் வேணும்
இல்ல சார், நீங்க டெல்லி எப்ப போய் மீட் பண்ண போறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க போனீங்கன்னா பிரதமர் உடனே சரி செய்ப்பாருன்னு சொல்றாங்க.
சொல்லுவோம். சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம், கேட்டிருக்கோம், கேட்டுட்டே இருக்கோம். இப்போ அதான் ஒவ்வொரு முறையும் பேசும்பொழுதும் வலியுறுத்துறோம். அது செய்தித்தாள் மூலமாக உங்களை உங்கள் மூலமாக வலியுறுத்துறோம். ஆளுநர் சொல்லும்போது கேட்குறோம், ஆளு ஆளுநர்கிட்ட பேசும்பொழுது அதை பற்றி பேசுகிறோம். அதனால் ஒரு விரைவான செயல்பாடு, விரைவான திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு நம்முடைய வளர்ச்சிக்கு தேவை தடங்கள் இல்லாமல் இருக்கணும். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிய நிலையில் அது இருக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய எண்ணம்.
நீங்க நேரில் சென்று
அதுதான் அதை வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் இவங்களுக்கு அவங்களுக்குன்றதுலாம் இல்லை.
எதிர்கட்சி ஆளும் எதிர்கட்சி ஆளும் மாநில முதல் சந்திக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதானமா இருக்குது.
ஒரு
அது ஏன்?
எங்களுக்கு தேவையான நான் கேட்டு வாங்கிக்கிறோம். இது எங்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு தேவையான அத்தனையும் செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்து எங்கள் அமைச்சர்லாம் சந்திக்கிறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. இப்போ கூட போயிட்டு வந்தார், உள்துறை அமைச்சர் கூட போயிட்டு வந்தார், கலந்துக்கிட்டாரு. அதனால் வந்து நீங்கள் அதில் நிர்வாகத்தில் அது மாதிரி அந்த மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வருவதற்கு அது செயல்படுத்தும் நடவடிக்கை எங்களை அரசு எடுத்துகிட்டே இருக்குது.
என்ன முக்கியமான நீங்க போய் நீங்க போய் பாத்தீங்கன்னா உடனே கிடைக்குங்கிறது எல்லாருமே கருதுறாங்க சார்.
தேசிய.
பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.